மேஷராசிக்கு என்ன நல்லது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிற மேஷராசி என்பவர்களுக்கு நல்ல வீடு வாங்கணும், நல்ல ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா இதை விட ஒரு நல்ல தருணம் வந்து ஏற்படாது. அதாவது அசையா சொத்துக்கள் மற்றும் வந்து வாகனம் வாங்கணும். பல நாட்கள் அப்ப ஏழரை சனியில தற்சமயம் பொருள்களை எல்லாம் இழந்து ஆல்ரெடி விரயத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்கள் மிகப்பெரிய இழப்புகள் தெரியுது. மனசுல வந்து ஏதோ ஒரு பயம், தன்னறியாத ஒரு பதட்டம், இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்டுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த குரு பயிற்சியானது மிகப்பெரிய மாற்றங்களை தரும். எப்படின்னா, ஏழரை சனியுடைய தாக்கம் இப்ப ஆரம்பிச்சிருக்கு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிலைமையெல்லாம் மாறுறதெல்லாம் நம்மளால உணர முடியுது. ஆனா இந்த காலகட்டத்துல கடவுள் வந்து இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு அப்படிங்கிற மாதிரி, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு அப்படிங்கிற மாதிரி கடவுள் இந்த நேரத்துல இந்த ஐம்பது நாட்கள் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல உயரத்தை கொடுக்க போறார்.